எப்படி போச்சு சொல்லுங்க.
மோடி பாக்குறீங்க, அசிங்கமா ஆக போறாவா?
நாளைக்கு சண்டே எப்படி போகுது? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. சீதா மாமா தான் ஓட வச்சுட்டு. என்ன பண்றது, ராம் இல்லையே இப்போ சீதா, நான் என்ன பண்ணட்டும்?
குட் நைட். போய் தொலை போ, போய் தூங்கு, நிம்மதியா தூங்குடா.
ஆமா பிரியா, தங்கப்புள்ள கூட வர்றதில்ல.
பால் குடிக்கிற பசங்கடா நீங்கெல்லாம், போங்கடா. ஜெட்டி பையன் பிள்ளைங்களா, போங்கடா போங்கடா.
எங்கம்மா என்னம்மா அங்க சத்தம்?
உங்க முகர கட்டிங்களுக்கெல்லாம் ஒரு கண்ணாடி தேவை. உங்க முகர கட்டி பாருங்க.
மாமாவை டாடி பாஸ்கர் ஒண்ணு கேக்குறாங்க.
ஹாய் பாஸ்கர், பாடுறா என் டீம் ஆளுங்களை பாடுறாங்க.
ராம் கேட்டாச்சு, பிரியா கேட்டாச்சு. ஐயோ மாமா அங்க ஒரு கலவரத்துல கதகளி ஆடிக்கிட்டு இருக்காரு.
நான் பச்சை பச்சையா கேட்பேன், ஆனா நீ போடுறத படிக்க மாட்டேன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எனக்கு படிக்கவே தெரியாது, நீ என்ன போறேன்னு தெரியாது.
எங்க பாட்டா? பட்டு பட்டு தோ பின்னாடி பின்னாடி.
ஹாய் பிரியா, என்னவா எப்படி இருக்க?
ஹாய்,
சாப்பிட்டியாமா?
நாங்க துபாய்ங்க.
சும்மா சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு கூப்பிடுறானுங்கம்மா, இவங்களை என்ன பண்ணலாம் சொல்லு. ஹாய் அம்சவல்லி, வணக்கம்.
ஹாய் ஜூலி.
வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
மாமா வந்து அங்க ஒரு கலவரத்துல கதகளி ஆடிக்கிட்டு இருக்காரு.
சாப்பிட்டீங்களா?
ஹாய் சரத்குமார். எனக்கு ஒர்க்கு கொஞ்சம் ஓவர், அதான் சரியா வர முடியும்.
ஒன்றும் பண்ணலம்மா, இப்பதாம்மா சாப்பிட்டு வந்தோம். சும்மாம்மா அந்த முகர கட்டையை பார்க்க முடியல, அதனால போட்டு இருக்கேன்.
என்னது என்னது ராம்? எல்லாரும் இங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஐசு சிஸ்டர் அவங்களும் தூங்க மாட்டாங்க, லேட் ஆகும்.
அவன் சண்டைக்கு வரியா சண்டைக்கு வரியான்னு கேட்கறான், என்ன பண்றது?
ஹாய் வாலி.
அக்காவாம்மா என்ன மறுபடியும் மாத்திட்டீங்க ஐடியா?
மாமா இல்ல அக்கா? ஜோஷ் பிரதர் கூகுள்.
ஓ, ரெண்டு ஐடி இருக்கா? சரி, ஓகே ஓகே.
ஹாய். இன்னைக்கு டே நல்லா போச்சு. ஓகே, நாளைக்கு என்ன பிளான்? ஐசு சிஸ்டர் நாளைக்கு என்ன பிளான்? ஜாப் ஹாய். லைக் போடாதவங்களாம் போடுங்க.
Hi hi. சென்னைமா. அம்சவல்லி டெய்லி லைவ் போவாங்க.
இது டுமாரோ லீவ்.
ஹாய், நீ இருக்கியா?
ஆமா ஆமா சிஸ்டர், கொஞ்சம் வெளியில போறதுக்கு ஒரு 2-3 பிளான் இருக்கு.
நீ இருக்கியா? நீ எப்ப வந்த?
பட் ஆனா எந்த இது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ஆமா, நீ யாரு? ராம், நீ யாரு சொல்லு.
சண்டே மட்டும்தான் கடிக்கணும். ஓ ஓ ஆரூரன், ஆரூரனா ஆருணா?
அப்படியாம்மா?
இது என்னப்பா பேர் அது? ஆரூரன் போட்டிருக்கீங்க. பேச மாட்டீங்க. நான் பேசுறேன் பாருங்க.
मुझे हिंदी मालूम है, बंगाली मालूम नहीं है भाया.
அக்கா நாளைக்கு லைவ் இருக்கும். நாளைக்கு மேபி நான் டேல போட்டால் போடுவேன். பட் நான் கொஞ்சம் வெளியில போவேன் நாளைக்கு. அதனால ஒரு வேளை போயிட்டு வந்துட்டேன்னா போடுவேன். இல்லை நான் எப்போ போறேன்னு எனக்கே தெரியல.
ஆமா, இங்க யாரோ சிரிப்பு பொம்மையை போட்டு சிரிச்சுனே இருக்கிற யாரு இது?
ம்,
TN 47 யாரு இது?
என்ன கேட்டால் எனக்கு தான் தெரியும்.
வேறு வேற பக்கத்துல ராமோ பீமோ சரி.
ஏய் என்ன கிண்டல் பண்றியா?
ஓ! அப்பா உனக்கு வேற இன்னொரு ஐடி வேற இருக்கா?
அப்புறம் லைவ் தப்பா போயிடுமா?
அக்கா மாமா ஆர்மி.
எதுக்குமா?
அடேங்கப்பா!
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. டெய்லி வாங்க லைவுக்கு. சும்மா ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லிட்டு போங்க. நம்ம நாட்டோட பண்பாடு கலாச்சாரம் அதானம்மா. TN47
பெண்கள் மனச புரிஞ்சுக்கவே உங்க பேரே என்னால சொல்ல முடியலப்பா.
யாருப்பா நீ? பேனர்லாம் வச்சு சுத்துற லைவ்ல.
முதல்ல உங்க பேர ஒழுங்கா சொல்லுங்க.
ஆ அம்மா பிரியா, என்னம்மா பண்ற? அப்ப கேட்க மாட்டியா? பேனர் வச்சு சுத்தி இருக்காரு வேற லைவ்ல. ஆயுதம் எல்லாம் ஏந்தக்கூடாது தெரியும்ல ஆன்லைன்ல. இதுல அது பேர் என்ன மறந்துட்டேன். மீடியாவில், சோசியல் மீடியாவில் பேனரை வச்சு சுத்தின்னு இருக்கிறேன்.
ஹாய் ரிஷி. லைக் போட்டா கவுண்டமணிக்கு மட்டன் பிரியாணி பார்சல் கிடைக்குமா?
யாரோ ஒரு பண்ணி வந்துருக்குது.
அப்ப லைக் போடலன்னா நீங்க mutton biryani parcel அனுப்புவீங்களா?
Hi Priya, Ammu, hi.
Goundamani? Hi Vignesh, welcome.
TN47
Hi.
ஏன் சார் வரல நீங்க? எனக்கு பேனர் வச்சுருக்கிறவர எதுக்கு நேற்று வரல?
Aarooran. ஆரூரன்னா வித்தியாசமா இருக்கேப்பா.
ஏன் வரல சொல்லு.
ஆரூன்னு இருக்கு, அருண் இருக்கு. ஆரூரன். ஆரூரன். ரொம்ப வித்தியாசமான இருக்கே பேரு. Thank you. எதுக்குப்பா thank you Vignesh? சாப்பிட்டீங்களா?
ஏம்மா ஹோட்டல்ல சாப்பிட்ட, வீட்டில் சாப்பிடலையா?
ஜாபின் என்னப்பா உங்களுக்கு வேணும்?
செல்வா ஹாய், வாங்க வாங்க.
ஹாய். ஈபேனா?
சாப்பிட்டீங்களா?
ம்.
அப்படியே ஒரு லைக் போடுங்க சரிங்களா?
அட தாமரை செல்வன் கட்டையில போறவன போடா, வேற எங்கேயோ போடா.
உனக்கெல்லாம் சப்பாத்தி எதுக்கு? இந்த TN47 எல்லாம் எதுக்கு சப்பாத்தி சாப்பிடணும்?
ம்.
பட்னி இருக்காங்கல்ல.
அப்படிங்களா? வெல்கம்க்கு thank you. நல்ல புள்ள.
என்னதான் உன் கதைன்னு தெரியல.
ஆஹா.